தெய்வீக திருமணங்கள் பொதுவாக உத்திர நட்சத்திரத்திலே தீர்மானிக்கிறார்கள். இந்த உத்திர நட்சத்திரத்தில் தான் தெய்வங்களுடைய திருமணங்கள் அனைத்துமே, சிவனுடைய திருமணமாக இருக்கட்டும், ஸ்ரீ ராமபிரானுடைய திருமணமாக இருக்கட்டும், எல்லாமே அந்த உத்திர நட்சத்திரத்தில் நடந்ததாக வரலாறு கூறுகிறது. அந்த உத்தர நட்சத்திரத்திலே திருமண வாழ்வை, அதுவும் குறிப்பாக வைகாசியிலே அந்த நாளை தேர்ந்தெடுக்கும் பொழுது மிகச் சிறப்பான ஒரு வாழ்வு அமையும் என்பது திண்ணம். பொதுவாக மருத்துவ ஜோதிட ரீதியாக ஆராயும் பட்சத்திலே மருத்துவமும் ஜோதிடமும் அந்த காலத்திலிருந்து எவ்வாறு பின்னி பிணைந்திருக்கிறது என்பதை இப்போது நான் சொல்லக்கூடிய விஷயங்களை வைத்து நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். ஒரு பெண்ணானவள் ருதுவாகிறாள், பெரிய பெண்ணாகிறாள் என்று சொன்னால் அந்த பெண் குழந்தை பெறுவதற்கு தகுதியானவளாக இருக்கிறாள். அப்படிப்பட்ட அந்த பெண்ணிற்கு ஒரு திருமண நாளை குறிக்கும் பட்சத்திலே அவளது மாதவிடாய் காலத்தையும் நமது கவனத்தில் கொண்டு அந்த திருமண நாளை தீர்மானிப்பார்கள். அந்த முகூர்த்த நேரமானது கணிக்கப்படும். அதாவது நாள் நட்சத்திரம் பார்த்துத்தான் திருமண ஏற்பாடுகள் நடக்கிறது. இதிலே உடல் ரீதியான அறிவியலுக்கும் ஜோதிடத்திற்கும் எந்த அளவு ஒரு தொடர்பு இருக்கிறது என்பதை இப்ப நான் சொல்லக்கூடிய விஷயங்களை வச்சு நீங்க தெரிஞ்சுக்கிடுவீங்க. பொதுவா இருபத்தி ஏழு நட்சத்திரம் அசுவனி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிஷம், திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம், உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம், அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம், திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்தரட்டாதி, ரேவதி, இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள். ஒரு பெண்ணினுடைய ருது காலமும் மாதவிடாய் காலமும் அந்த இருபத்தி ஏழு நாளைக்கு ஒரு தடவை தான் அந்த சர்க்கிள் வருதுங்க. அந்த ஒரு பெண்ணினுடைய மாதவிடாய் காலம் இந்த இருபத்தி ஏழு நட்சத்திர அடிப்படையில் சந்திரனானவன் இந்த பூமியை சுற்றி வருவதற்கு அசுவனி முதல் ரேவதி வரை சுற்றி வர அவன் எடுக்கக்கூடிய இருபத்தி ஏழே கால்ல இருந்து இருபத்தி ஏழரை நாள் எடுத்துக்கொள்ளுவார். இருபத்தி எட்டாவது நாள் அந்த பெண்ணானவள் மாதவிடாய் காலம் வந்துவிடும். அப்ப எவ்வொரு இருபத்தெட்டு நாளுக்கு ஒரு தடவை அந்த மாதவிடாய் காலத்தினுடைய சுழற்சி அமைவது என்பது இந்த நட்சத்திரத்தின் அடிப்படையில் என்பது நன்காக புலனாகிறது. பொதுவாக இந்த உத்தர நட்சத்திரம் என்பது பொதுவாக இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரத்திலே பனிரெண்டாவது நட்சத்திரமாக சொல்லப்படுகிறது. பனிரெண்டாவது நட்சத்திரமான உத்தர நட்சத்திரத்தன்னைக்கு தெய்வீக திருமணங்கள் நடக்கிறது. பன்னெண்டுல உத்தர நட்சத்திரம் திருமணம் நடக்குது. பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு இதுல கணவனோட பெண்ணும் ஆணும் இணைகிறார்கள். அதிலே பார்த்தீங்கன்னு சொன்னா அதிலே சுவாதி நட்சத்திரம் வரும். உத்திரத்துக்கு அடுத்து அஸ்தம், சித்திரை, சுவாதி. அந்த பதினைந்தாவது நட்சத்திரமான சுவாதியிலே இணையும் பொழுது அற்புதமான ஒரு புத்திர பேரு கிடைக்கிறது. பொதுவா சுவாதி நட்சத்திரத்தை அன்னைக்குதான் முத்து சிப்பியில முத்தானது வளருமா. பொதுவா ஒவ்வொரு சுவாதி நட்சத்திரத்தை அன்னைக்கும் அந்த முத்துச்சிப்பி வாயை திறந்து கொண்டு கடலிலே இருக்குமா. அப்போது விளை விழுகக்கூடிய அந்த மலை துளியின் அடிப்படையிலே சுவாதி நட்சத்திரத்தன்னைக்கு விளையக்கூடிய முத்தானது மிகச் சிறப்பான முத்தாக இருக்கும் என்று கணித்து சொல்லி இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட அந்த சுவாதி நட்சத்திரத்தன்னைக்கு கணவனும் மனைவியும் இணைகிறார்கள் என்று வைத்துக் கொள்வோம். அப்படி இணையும் பொழுது அங்கே பொதுவாக வந்து அந்த பதினஞ்சாவது நாள், பதினஞ்சாவது நட்சத்திரம் சுவாதி நட்சத்திரம். பொதுவா ஒரு பெண்ணுக்கு வந்து கருமுட்டை ரப்சர் ஆகக்கூடிய டேட் வந்து மிட் பாயிண்ட் தான் எடுப்பாங்க. இருபத்தெட்டு நாள்ல பாதி பதினாலு. அது முன்ன முதல் நாளும் வரலாம், பின்னாலும் வரலாம். அந்த பதினாலுக்கு முதல் நாளான பதிமூணு, பின்னாடி வரக்கூடிய பதினஞ்சு. அதனாலதான் சீரியல் ஸ்கேன் அப்படின்னு ஆஸ்பத்திரியில் எடுப்பாங்க. அந்த பதினைந்தாவது நட்சத்திரத்தை அன்னைக்கு கரு கொள்ளும். அந்த கருவானது மெல்ல மெல்ல நகர்ந்து அப்படியே குருவின் நட்சத்திரமான விசாக நட்சத்திரத்தன்று நிலை பெறுகிறது. நிலை பெற்று அனுஷ நட்சத்திரத்தை அன்றைக்கு அந்த கருவானது தகுதி பெறுகிறது. பொதுவா கரு உற்பத்தியாகி எழுபத்தி ரெண்டு மணி நேரத்திலே அந்த கருவிற்கு ஒரு பாதுகாப்பு கவசம் தேவைப்படும். அப்பாதுகாப்பு கவசம் கேட்டை நட்சத்திரத்திலே நடைபெறும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவன் கோட்டை கட்டி ஆழ்வான் என்று சொல்லுவார்கள். அந்த கேட்டை நட்சத்திரத்திலே அந்த நட்சத்திரத்தை அந்த கருவை சுற்றி ஒரு கோட்டையானது கட்டப்படும். ஆக அந்த கருவிற்கு ஒரு கோட்டையாக அந்த கேட்டை நட்சத்திரம் திகழ்கிறது. அதே மாதிரி அந்த காலத்துல கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவன் கோட்டை கட்டி வாழ்வான் என்பது பழமொழி. இந்த கருவானது அந்த கேட்டை நட்சத்திரத்துக்கு அடுத்த மூலா நட்சத்திரத்துக்குள்ள நுழையுது. அந்த கருவானது ஒண்ணு ஆணா பிறக்கணும், இல்லாட்டி பெண்ணா பிறக்கணும். குழந்தையா பிறக்கும்போது மூலம் என்றால் என்ன? அடிப்படை. அந்த குழந்தை ஆண் குழந்தையா பெண் குழந்தையா என்கிற மூலத்தை அறிவதற்காக எக்ஸ் ஒய் குரோமோசோம் சேர்ந்துச்சுன்னா ஆண் குழந்தை, எக்ஸ் எக்ஸ் அல்லது ஒய் ஒய்னா பெண் குழந்தை. அந்த கருவுறுதலின் போது அது ஆணா பெண்ணா என்பதை தீர்மானிப்பது மூலப்பத்திரம் என்று சொல்வது போல அந்த மூலமாக இருக்கக்கூடிய அந்த மூலா நட்சத்திரத்தை அன்னைக்கு அந்த குழந்தையினுடைய மூலம் என்ன, அது ஆண் குழந்தையா பெண் குழந்தையா என்பது அங்கே தீர்மானிக்கப்படுகிறது.
மூலத்திற்கு பிறகு வரக்கூடிய நட்சத்திரம் பூராட நட்சத்திரம். பூராடும் நூலாடும் என்று சொல்லுவார்கள். அப்படின்னா என்ன? பூராட நட்சத்திர பெண்ணுக்கு தாலி நிற்காது, நூல் ஆடும், தாலி நிற்காது என்று இன்றைய ஜோதிடர்கள் கருத்து சொல்கிறார்கள். ஆனால் நூலாடும் என்பது அந்த கருவிலே தொப்புளு கொடி வளர ஆரம்பிக்கும். அந்த நூல் போன்ற தொப்புளு கொடியானது வளர்கிறது. அதான் பூராடம் நூலாடும். அங்கே தொப்புள் கொடியானது அறிவியல் ரீதியாக உற்பத்தியாகிறது. ஆக இதற்கு பிறகு அந்த கருவினுடைய முன்னேற்ற பாதை அப்படியே உத்திராட நட்சத்திரத்துக்குள்ள போகுது. உத்திராட நட்சத்திரத்திலே அது காக்கப்பட்டு தொடர்ந்து அடுத்த ஸ்டேஜுக்கு போறதுக்கு ரெடி ஆகுது அந்த உத்திராட நட்சத்திரத்துல. உத்திராடத்துக்கு அடுத்து என்ன நட்சத்திரம்? திருவோணம். ஓணம். ஓணம் கோணம் கட்டி ஆளும் என்று சொல்லுவார்கள். திருவோண நட்சத்திரத்திலே அடர்த்தியாக இருக்கக்கூடிய கருவானது ஒரு கோணத்திலே நெருக்கி தள்ளப்பட்டு இறுக்கமாக்கப்படுகிறது. பொதுவா இந்த நட்சத்திரத்துல ரெண்டு நட்சத்திரம் உண்டுங்க. முக்கியமான நட்சத்திரம் திருவாதிரை ஒண்ணு, திருவோணம் ஒண்ணு. இந்த ரெண்டு நட்சத்திரத்துக்கு தான் மரியாதை இருக்கு. திரு பிளஸ் ஆதிரை, திரு பிளஸ் ஓணம். திருவாதிரை என்பது சிவனுடைய நட்சத்திரம், சைவத்துக்கு உண்டானது. வைணவத்துக்கு உண்டான பெருமாள் பிறந்த நட்சத்திரம் திருவோண நட்சத்திரம். அப்ப அந்த திருமால், அந்த பெருமாள் அந்த திருவோண நட்சத்திரத்திலே ஆசி வழங்கி அந்த திருவோணத்திலே அந்த கருவானது கோணம் கட்டப்படுகிறது. ஆக இந்த திருவோணத்துக்கு பிறகு பாத்தீங்கன்னு சொன்னா அவிட்ட நட்சத்திரம் வரும். அவிட்டம் தவிட்டுப்பானை எல்லாம் தங்கம் என்று சொல்லுவார்கள். அப்படின்னா என்ன? அந்த கருவை சுற்றி எந்த ஒரு ஷேக்கிங் இருக்கக்கூடாது, அதை பாதுகாக்கணும் அப்படின்னு ஒரு ப்ரொடெக்ட் பண்றதுக்காக சுத்தி ஒரு தண்ணி குடம் வரும். தண்ணி குடம் தான் குழந்தையை சுற்றி இருக்கக்கூடிய தண்ணி குடம். இந்த அவிட்ட நட்சத்திரம் கும்பத்துல இருக்கு. கும்பம் என்பதும் தண்ணீர் குடம் தான். கும்பம் என்றாலே குடம், நீர் நிறைந்த குடம். அந்த நீர் நிறைந்த ஒரு அமைப்பானது அந்த குழந்தையை காப்பாற்றி அதற்கு எந்த ஒரு அதிர்விலிருந்தும் பாதுகாப்பதற்காக அந்த நீர்க்குடமானது, தண்ணீர் குடமானது அங்கே அமைக்கப்படுகிறது. அவிட்டத்திலே தவிட்டு பானையெல்லாம் தங்கம் என்று சொல்லுவார்கள். அவிட்டத்திற்கு அடுத்து வரக்கூடிய நட்சத்திரம் சதயம். சதவீதம் என்று சொல்லுவார்கள் கணிதத்திலே. நூற்றுக்கு நூறு என்றால் சதவீதம். அப்போ அந்த குழந்தை நூறு பர்சன்ட் ஆயுசோட இருக்குமா இல்ல அல்பாயுசுல போயிருமா அப்படிங்கிறது அந்த சதயத்திலே கன்ஃபார்ம் பண்ணப்படும். ஆயுள் காரகன் அங்கே பரிமளித்து அவருடைய கருவிலேயே இந்த குழந்தை இவ்வளவு நாள் தான் இருக்கும், இது தீர்க்காயுசா இருக்கும், இது அல்பாயுசா இருக்கும் என்பது அந்த சதய நட்சத்திரத்திலே கன்ஃபார்ம் செய்யப்படுகிறது. ஆக சதயத்துக்கு அடுத்தாப்புல பாத்தீங்கன்னு சொன்னா பூரட்டாதி, உத்தரட்டாதி, ரேவதி என்கிற மூன்று நட்சத்திரங்கள் இருக்கிறது. அந்த கடைசி நட்சத்திரமான ரேவதி என்பது தமிழிலே வெற்றி என்று பெயர்.
இந்த மாதிரி ஸ்டேஜஸ்ல வந்த கருவானது ரேவதி நட்சத்திரத்திலே வெற்றி திருமகனாக அல்லது வெற்றி திருமகளாக குழந்தையாக அங்கே பிறப்பதற்கு அடித்தளம் இடப்படுகிறது. வெற்றி ஆகலையா, அந்த குழந்தை சிதைவடைந்து விட்டது என்று சொன்னால் இருபத்தெட்டாவது நாள் மாதவிடாய் காலத்திலே அது வந்து கழிவாக வெளியே தள்ளப்பட்டு அடுத்த மென்சஸ் வந்துடும். அடுத்த மென்சஸ் வரல அப்படின்னா அங்க ரேவதி என்கிற வெற்றி, அந்த வெற்றி சொல் நிலைநாட்டப்பட்டு அந்த பெண்ணுக்கு குழந்தை கரு தரித்து விட்டது என்று சொல்லி பார்க்கும் பொழுது அந்த வைகாசி மாசத்திலிருந்து பார்க்கும் பொழுது தை மாசம் வரும் பொழுது தை பிறந்தால் வழி பிறக்கும். அந்த குழந்தை இது பத்து மாசம் அந்த வயிற்றிலேயே இருந்து தை மாசம் பிறக்கும். அதனாலதான் தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று சொல்வார்கள் அல்லவா? ஆக தை பிறந்தால் வழி பிறக்கும். இதிலிருந்து என்ன தெரிகிறது? நம் குழந்தை பிறப்பிற்கும் ஜோதிடத்திற்கும் உடற்கூறுக்கும் மருத்துவத்திற்கும் வானவியலுக்கும் எவ்வளவு சம்பந்தம் இருக்கிறது, ஏன் தெய்வீக திருமணங்கள் எல்லாம் உத்தரத்திலே நடத்தப்பட்டது என்பது உங்களுக்கு ஓரளவு இப்பொழுது உங்களுக்கு தெளிவாக இருக்கும். ஆக தங்களுடைய குழந்தைகளுக்கு உத்தர நட்சத்திரத்தை திருமண நாளாக தேர்ந்தெடுக்கல் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.